VMG Rajasekaran Ramani Sri Sarada Sakthi மாணவ கண்மணிகளுக்கு அன்பு வணக்கம். ஆறாம் வகுப்பு மாணவ கண்மணிகளுக்கு இன்று கல்வி கண் திறந்தவர் காமராஜர் என்ற உரைநடை உலகம் என்ற பகுதியை நாம் பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு மாணவ கண்மணிகள் இரண்டாம் பருவ புத்தகத்தை எடுத்துக்கொள்ளவும். பக்கம் 7. உரைநடை உலகம் என்ற தலைப்பில் கல்வி என்ற ஒரு மையப்பொருளை வைத்து அதற்காக பாடுபட்ட ஒருவரை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அது விருதுபட்டி என்றாலே கல்வி என்ற அந்த சிறப்பு, கல்வி என்ற விருது பெற்ற சிறப்பு அந்த விருதுபட்டிக்கு அன்றே இயல்பாக அமைந்துள்ளது. அந்த விருதுபட்டியில் பிறந்து வளர்ந்து சிறந்து ஓங்கியவர் என்றால் நாம் மறுப்பதற்கு இல்லை. நாம் சென்ற இரண்டு வகுப்புகளிலும் இந்த கல்வி என்ற மையப்பொருளை வைத்தே மூதுரை என்ற ஒரு அருமையான தலைப்பும், அடுத்தபடியாக துன்பம் வெல்லும் கல்வி என்ற ஒரு கவிதை பேழையையும் பார்த்தோம். ஆக கல்வி என்ற மூன்று எழுத்து மனிதனுக்கு சிறப்பு, உயர்வு, மதிப்பு என்ற நான்கு எழுத்து நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தகைய கல்வியை நமக்கு கண்போல தந்தவர். எப்படி முகத்தில் கண் இருந்தால்தான் சிறப்பு, அதே போல் நாம் வாழ்க்கையில் கல்வி இருந்தால்தான் சிறப்பு. அந்த கல்வியை கண்ணாக மதித்தவர்கள் மக்கள். அப்படிப்பட்ட அந்த கல்வியை பற்றி பக்கம் 7. மாணவ கண்மணிகள் நிமிர்ந்து அமர்ந்து புத்தகத்தில் 7ஆம் பக்கத்தை எடுத்துக்கொள்ளவும். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. கல்வி நிலையங்கள், கல்வி நிறுவனங்கள் என்றால் ஒரு காலத்தில் குருகுலம் என்ற பள்ளி கல்வி முறையே இருந்தது. அதற்கும் முன்பாக குருவினுடைய வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். அதற்கு பிறகு கல்வி ஆசிரியர் வீடு, குருவினுடைய வீடு என்ற நிலை மாறி அவர்கள் பொதுவாக ஒரு மரத்தடியில், ஆற்றங்கரை ஓரத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியை கற்பித்தனர். இந்த இரண்டு நிலை மாறி இன்றைய பள்ளிக்கூடங்கள், இன்றைய கல்வி நிறுவனங்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இன்னும் சில ஊர்களில் சில அந்த கிராமங்களாக இருந்தாலும் அங்கும் பள்ளிக்கூடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்வியை போதித்து வந்தனர். இத்தகைய இந்த கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யார் என்று நாம் யோசித்து பார்க்கும்போது கர்ம வீரர். நிகழ்வு 1, 2, 3, 4 என்று 4 நிகழ்வுகளில் நாம் இப்பொழுது அவருடைய சிறப்பை பார்க்கலாம். முதல் நிகழ்வு, அவர் பதவி ஏற்ற பின்பு நேரடியாக களப்பணி செய்தார் என்பதை அன்றே நாம் அவருடைய வரலாறின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். முதல் களப்பணி, முதல் நிகழ்வு என்று பார்க்கும்போது 4 சக்கர வாகனம் ஒரு சிற்று கிராமம் வழியாக சென்று கொண்டிருந்தது. ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டார். அவர்களோடு உரையாடினார் கர்ம வீரர். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் இன்று விடுமுறையா என்று அவர் கேட்டார். மாணவ கண்மணிகள் 7ஆம் பக்கத்தில் 2வது பத்தி. பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்க ஊர்லயே கிடையாதே என்று சிறுவர்கள் கூறி முதல் நிகழ்விலேயே அவருடைய களப்பணி தொடங்கிவிட்டது. ஊர்தோறும் பள்ளிக்கூடம் திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் காமராஜர். இதுதான் அவர் பள்ளிக்கூடத்திற்கு வித்திட்ட முதல் நிகழ்வு. ஒரு சிற்றூர் வழியாக சென்றபோது அந்த விளையாடி கொண்டிருந்த ஆடு மேய்க்கும் சிறுவர்களின் மூலம் அவர் கல்வி பணியை முதலில் வித்திட்டார். அடுத்தபடியாக இரண்டாவது நிகழ்வு, அவர் எங்கெங்கு பள்ளிக்கூடம் திறந்தாரோ அங்கெல்லாம் ஏதாவது ஒரு திருவிழா, ஒரு விழா, அந்த கிராமம் சார்ந்த விழா என்றால் முதல்வர் கண்டிப்பாக அழைக்கப்படுவார். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற முடியும், நாடு முழுக்க 50,000 பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம், குழந்தைகள் நீங்கள்தான் அதை பயன்படுத்த வேண்டும், எவ்வளவு தூரம் நடந்து போவீர்கள் என்பதையும் அவர் கேட்டு அறிந்து கொண்டார். அங்கு களப்பணி செய்யும் போதுதான் அவர் கண்டார், இவ்வளவு தூரம் நடந்து மாணவர்கள் பள்ளிக்கு வந்தால் அவர்கள் களைத்து சோர்வடைந்து விடுவார்களே, அப்படி என்றால் என்ன திட்டம் வகுக்கலாம் என்று 3 திட்டங்களை அவர் முத்தாக தொடங்கினார். முதல் திட்டம், 1 மைல் தூரத்தில் பள்ளி ஆரம்ப பள்ளியாக அமைய வேண்டும் கண்டிப்பாக என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். அடுத்த திட்டமாக 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அடுத்தபடியாக 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும் என்று திட்டம் வகுத்தார். ஆக அவருடைய மதிநுட்பமான இந்த திட்டத்தின்படி ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி என்று முத்தான 3 திட்டத்தில் கல்வி முழுவதுமாக அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதில் அவர் முழு மூச்சாக பாடுபட்டார். மாணவ கண்மணிகள் இதை யோசிக்க வேண்டும். நாம் இப்பொழுது மிகச்சிறிய தூரத்திலேயே பள்ளிக்கு வந்து செல்கிறோம். ஆக அப்பொழுது எவ்வளவு தூரம் மாணவர்கள் நடந்து வந்து பள்ளிக்கு வந்திருக்கிறார்கள். 1 மைல், 3 மைல், 5 மைல் என்று ஒரு வித்தியாசத்தில் தான் பள்ளிகள் அமைக்கப்பட்டன.
அடுத்தபடியாக மூன்றாவது நிகழ்வு. முதல் நிகழ்வு, ஆடு மேய்க்கும் சிறுகளை கண்டு ஏன் பள்ளி செல்லவில்லை என்று கேட்டார். அங்கு பள்ளியே இல்லை என்பதை அறிந்து அவர் உடனே திட்டம் தீட்டினார். அடுத்த நிகழ்வு, ஒரு விழாவிற்கு சென்றபோது மாணவ கண்மணிகள் நெடுந்தூரம் நடந்து வந்து களைத்து சோர்ந்து போய் படிப்பதைக் கண்டு மூன்று முத்தான திட்டங்களை தீட்டினார், செயல்படுத்தினார். அடுத்தபடியாக மூன்றாவது நிகழ்வு, பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடி ஏற்றுமாறு அவரை அழைக்க வந்திருந்தனர். அந்த விழாவிற்கு அவரும் வந்து சிறப்பித்தார். அப்பொழுது அங்கு கொடியேற்றும் வைபவத்தில் ஒரு மாணவ கண்மணி மயங்கி விழுந்ததைக் கண்டு அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அந்த சிறுவனை மயக்கத்திலிருந்து எழுப்பினர். இதை கண்டவுடன் ஏன் என்று அந்த சிறுவனை அழைத்து வினவினார். காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டதற்கு எதுவும் சாப்பிடவில்லை. ஏன் என்று கேட்டார். சாப்பிட எதுவும் வீட்டில் இல்லை என்று அந்த சிறுவன் கூறிய பதிலில் தன்னுடைய மனதில் படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இது மூன்றாவது இவருடைய முத்தான முடிவு திட்டம். அதன்படி மாணவ கண்மணிகளுக்கு மதிய உணவு திட்டம் என்ற இலவச உணவு வழங்குதல் என்ற அருமையான திட்டத்தை செயல்படுத்தினார். திட்டத்தை காகிதத்தில் மட்டும் அல்லாமல் அதிகாரிகள் செயல்படுவதில் முழுமூச்சாக ஈடுபட வேண்டும் என்பதையும் அறிவுறுத்தினார். அடுத்தபடியாக நான்காவது நிகழ்வு, பரமக்குடி என்ற தரைப்பாலத்தை பார்க்கச் சென்றார். இவருடன் கல்வி அதிகாரிகளும் வந்தனர். அந்த தரைப்பாலத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கும் போது காட்டாற்றில் தண்ணீர் போகும்போதும் இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடம் போக முடியும் என்று அதிகாரிகளிடம் வினவினார். அதற்கு அந்த மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா, மழை பெய்தால் என்று கூறினார்கள் சர்வசாதாரணமாக. உடனே அவர் திடுக்கிட்டார். அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே, ஏன் ஆற்றை கடந்து மாணவர்கள் வர வேண்டும் என்று உடனே திட்டம் கூறினார். அதற்கு கல்வித்துறை விதியின்படி 3 மைலுக்கு பள்ளிக்கூடம் இருந்தால் பள்ளி வேறு அனுமதிக்க இடம் கிடையாது என்று விதியை காரணம் காட்டினார்கள். அதிகாரிகள் கூறிய காரணத்தை முடிப்பதற்குள் கர்ம வீரர் இந்த காட்டாற்றை காரணம் காட்டி கண்டிப்பாக அவசியம் ஒரு பள்ளிக்கூடம் அனுமதி கட்ட வேண்டும் என்று கேளுங்கள் அரசாங்கத்திடம், நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார். உடனே ஆடுமேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தார். பள்ளி செல்வதற்கு நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் இப்படியெல்லாம் அந்த 4 நிகழ்வுகள் மூலமும் 4 ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர் எதிர்கால வருங்கால மாணவ கண்மணிகளின் வளமான வாழ்க்கைக்கு அன்றே அடித்தளமிட்டார் என்றால் நாம் மறுக்க முடியாது. மேலும் இந்த 8ஆம் பக்கத்தில் மாணவ கண்மணிகள் பார்க்க வேண்டும். படம் நிகழ்வு 4, ஒரு ஆறு செல்கின்றது, அந்த பக்கம் பள்ளிக்கூடம், இந்த பக்கம் கிராமம். ஆக பள்ளி மாணவர்கள் எவ்வாறு ஆற்றை கடந்து செல்ல முடியும் என்று அவர் யோசித்தார். அவசியம் பாலத்தை கடந்து செல்ல முடியாத மாணவ கண்மணிகளுக்கு பள்ளி கட்டவும் ஏற்பாடு செய்தார். இத்தகைய அருமையான இந்த 4 நிகழ்வுகள் மூலமும் ஒரு 4 கேள்விகள் கேட்கிறார்கள். யார் தெரியுமா? யார் தெரியுமா? யார் தெரியுமா? அவர் யார்? அவர்தான் கர்ம வீரர், செயல் வீரர் என்றெல்லாம் போற்றப்படுகின்றவர் என்று அருமையாக நீங்களும் கேட்கலாம். 4 வினாக்களுக்கு ஒரே விடை. பக்கம் 8 மாணவ கண்மணிகள் குறித்து கொள்ள வேண்டும். ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? ஒரு வினா. குழந்தைகள் நெடுந்தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? இரண்டாவது வினா. படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? மூன்றாவது வினா. அடுத்து 9ஆம் பக்கம். கல்வித்துறை விதிகளை மீறி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடத்தை திறக்கச் செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா? நாலாவது வினா. ஐந்தாவது வினா. கல்விக்கண் திறந்தவர் என்று ஈரோட்டு தந்தை பெரியாரால் மனதார பாராட்ட பெற்றவர் யார் தெரியுமா? அவர்தான் கர்ம வீரர், செயல் வீரர், திட்டத்தை செயல்படுத்தியவர், தானே நேரடியாக களப்பணி செய்தவர் என்றெல்லாம் சிறப்புக்குரியவர் நம் விருதை மாநகர் கர்ம வீரர் காமராஜர் என்று ஒரே பதில் அவருக்கு நாம் கொடுக்கலாம். இவ்வாறு மாணவ கண்மணிகள் விடுகதை போலவும் வினா போலவும் 5 வினாக்கள் வினாவி 5 வினாக்களுக்கும் ஒரே பதில் என்றெல்லாம் சொல்லுக்குள் சொல் விளையாடுவது போல், மொழி விளையாட்டு விளையாடுவது போல் இதில் குறிப்புகளை வைத்துக்கொண்டு நாம் வினாக்களை தொடுக்கலாம் என்று கூறி இதுகாரும் இந்த 4 நிகழ்வுகளையும் அருமையாக கவனித்த 6ஆம் வகுப்பு மாணவ கண்மணிகளுக்கு வீட்டு பாடமாக சில கேள்விகளை அறிமுகப்படுத்துகிறேன். பக்கம் 7. நாடு முழுக்க 50,000 பள்ளிகள் திறந்தனர். 1 கடைசி வரி. அடுத்தபடியாக பக்கம் 8 ஸ்டார் போட்டுக்கோங்க மாணவ கண்மணிகள். இரண்டாவது வரியில 1 மைல் தூரத்தில் டேஷ் திறக்க வேண்டும், நிரப்புக. அடுத்த நிரப்புக. 3 மைல் தூரத்தில் டேஷ் அமைய வேண்டும். 3 அடுத்த நம்பர் போட்டுங்க. 5 மைல் தூரத்தில் டேஷ் இருக்கணும் என்று திட்டம் வகுத்தார் கர்ம வீரர். ஆக 1 மைல் என்றால் ஆரம்ப பள்ளி, 3 மைல் என்றால் நடுநிலை பள்ளி, 5 மைல் தூரம் என்றால் உயர்நிலை பள்ளி என்று உங்களுடைய விடை இருக்க வேண்டும் என்று மாணவ கண்மணிகளுக்கு கூறி இதை வீட்டு பாடமாக எழுத வேண்டும் என்று கூறி யார் தெரியுமா யார் தெரியுமா என்ற வினாக்களையும் 3 வினாவோ 4 வினாவோ அதில் உனக்கு பிடித்த வினாக்களை எழுதி அதற்குரிய விடையை எழுதுமாறும், இதோடு 3 நிரப்புக விடுகதை யார் தெரியுமா என்ற விடுகதை 5 கேள்விகளுக்கு ஒரே விடை என்று 2 வீட்டுப்பாட கேள்விகளை மாணவ கண்மணிகள் குறித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இதுகாரும் அன்புடன் கவனித்த மாணவ கண்மணிகளுக்கு அன்பு நிறை வணக்கத்தை கூறி வகுப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.